ஆளுநர் ஆர் என் ரவி அரசியல்வாதியாக மாறி எதிர்க்கட்சிகளின் இடத்தை நிரப்ப முயற்சிப்பதாக அமைச்சர் ரகுபதி விமர்சித்துள்ளார். திருச்சி மத்திய சிறை வளாகத்தில் சிறை காவலர்களின் பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. இதில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, சிறைத்துறை டிஜிபி மகேஸ்வர் தயாள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் காவலர்களுக்கு பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து காவலர்களின் சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரகுபதியிடம் நாகை சென்ற ஆளுநர் ஆர் என் ரவி அரசை விமர்சித்தது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், அதிமுக, பாஜக ஆகிய எதிர்க்கட்சிகள் செயலிழந்துள்ளதால் பாஜகவின் ஊதுகுழலாக ஆளுநர் செயல்படுவதாக குற்றம் சாட்டினார்.
அவர் அரசியல்வாதியாக மாறிக்கொண்டிருக்கின்றார். அவர் அரசியல்வாதியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அவர் பாஜகவினுடைய ஊதுகுழல் மாதிரி தானே இன்றைக்கி பேசிட்டு இருக்கார். இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து அதிமுக என்கின்ற எதிர்கட்சி இருந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு. அதனால பாஜகங்கிற எதிர்கட்சி கூட சொல்கிறத மக்கள் கேட்கறது கிடையாது. அதனால ஆளுநருங்கிற முறையில் மீடியா வந்து இன்றைக்கி அவர் வந்து அரசுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். தவிர எதிர்கட்சிகளே இன்றைக்கி பலமிழந்து போயிட்ட போ காரணத்தை ஆளுநருடைய செயல்பாடுகள் இன்றைக்கு நிரூபிக்கின்றன.
நாகை மாவட்டத்தில் அரசின் வீடு கட்டும் திட்ட செயல்பாடு தொடர்பாக ஆளுநர் ஆர் என் ரவி சொந்த கருத்துக்களை கூறியுள்ளதாக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி பதிலளித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள விளக்க அறிக்கையில், வெண்மணியில் பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் நூற்று இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டு எழுபத்து ஐந்து வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு ஐம்பத்தி இரண்டு வீடுகள் கட்டுமானத்தில் உள்ளதாக தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தில் ஒரு வீட்டிற்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயை நிர்ணயம் செய்துள்ள ஒன்றிய அரசு அதன் பங்களிப்பாக எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே வழங்குவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனால் தமிழ்நாடு அரசின் பங்களிப்பு ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாயோடு ஒன்றிய அரசின் பிற திட்டங்களில் இருந்து முப்பத்தி எட்டாயிரத்து நானூற்று அறுபது ரூபாய் பங்களிப்பையும் சேர்த்து ஒரு வீட்டிற்கு இரண்டு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்து நானூற்று அறுபது ரூபாய் வழங்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் அதிக தொகை வழங்கப்படுவது தமிழ்நாட்டில்தான் எனவும் அமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். தகுதி வாய்ந்த பயனாளிகள் அதிகமுள்ள ஊராட்சிகளில் கூடுதல் வீடுகளை வழங்க ஒன்றிய அரசு ஒப்புதல் அளிக்காததால் வெண்மணி போன்ற ஊராட்சிகளுக்கு தேவைக்கேற்ப வீடுகள் வழங்க இயலவில்லை என அமைச்சர் தெரிவித்துள்ளார். அங்குள்ள அறுபத்து ஆறு குடிசை வீடுகள் தமிழ்நாடு அரசின் ஊரக குடியிருப்பு திட்டம் மூலம் கான்கிரீட் வீடுகளாக மாற்றப்படும் எனவும் அமைச்சர் ஐ பெரியசாமி அறிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.